எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் எந்த மெத்தடில் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். 1 கப் அளவுக்கு புழுங்கலரிசி, 1 கப் அளவுக்கு, அதாவது இந்த டம்ளரால் நான் வந்து எடுத்துட்டுருக்கேன். இது வந்து தாராளமாக ஒரு 200 கிராம் பிடிக்கக்கூடிய டம்ளர். இது வந்து 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். இதே டம்ளரால் 1 டம்ளர் அளவுக்கு புழுங்கலரிசி, இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வச்சிட போகிறோம். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம், நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு 3.5 மணி நேரம் கிட்டே இது வந்து நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தாராளமாக 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஃபுல்லாக இந்த மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றாவே ஊற வச்சிடலாம். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், இல்லை மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் கிட்டே இது வந்து ஊறணும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து கூட ஊற வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை உளுந்து வெந்தயம் இதை மட்டும் கூட தனியாக நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வைங்க. ஆனால் இந்த ஊற வைக்கிற இந்த உளுந்து வெந்தயம் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை விட்டே வந்து அரிசியை நம்ம அரைக்கிற போது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிற போது அதில் விட்டு அரைச்சிக்கலாம். வேற இதோட என்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பார்க்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். நீங்கள் அரிசியில் இருக்கிற தண்ணியை கூட எப்பவுமே அரிசி வந்து இட்லிக்காக இருக்கட்டும் தோசைக்காக இருக்கட்டும் ஊற வைக்கிற போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முதல்லயே நல்லா களைஞ்சிட்டு குடிக்கிற தண்ணி விட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா தான் அரைக்கிற போது அதே தண்ணியை சேர்த்து அரைக்கிற போது நமக்கு அதோட சத்தும் வேஸ்ட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வந்து டேஸ்ட்டும் கிடைக்கும். நான் எப்பவுமே வந்து உளுந்து ஊற வைக்கிற தண்ணியை தான் வந்து தோசைக்கு இட்லிக்கெலாம் சேர்த்து அரைப்பேன். இப்போ இது வந்து களைஞ்சி இருத்துட்டு திருப்பி நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு இதில் ஊற வைக்கிற தண்ணியை சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இது நல்லா வந்து அரிசி ஒரு 3.5 மணி நேரம் கிட்ட தாராளமாக வந்து நல்லாவே ஊறிடுத்து நல்லா களைஞ்சிட்டு திரும்பவும் தண்ணியெல்லாம் ஒட்ட வடிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். உளுந்தும் வெந்தயமும் ஊற வைக்கிற தண்ணியை வந்து நல்ல தண்ணி விட்டே ஊற வைக்கிற போது அதை தான் விட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நம்ம வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் எல்லாத்தையும் அரிசி, உளுந்து, வெந்தயம் இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து அரைக்கலாம். ரெண்டாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து மாவுல வந்து சில பேர் தேங்காய் பால் சேர்த்துப்பா, ஒரு சில பேர் வந்து வெறும் வெந்தயமும் உளுந்து அரிசி மட்டுமே அரைச்சி எடுத்துட்டு தேங்காய் பாலை தொட்டு சாப்பிட்றதுக்காக சைட் டிஷ்ஷாக வச்சுப்பா. அந்த மாதிரி தேங்காய் பால் மட்டும் தொட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் கேராக இருக்கும், ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கும், ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால நாங்கள் எப்பவுமே வந்து தேங்காய் பால் தொட்டுட்டு சாப்பிட்றது இல்லை, தேங்காயவே இதில் சேர்த்து நான் அரைச்சிருவேன். எப்பவுமே நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். இந்த மெத்தடில் தான் நான் எப்பவுமே ஆப்பம் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது நமக்கு ஓவர் ஹெவியாகவே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் தேங்காய், அதாவது ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். அது ஃபுல்லாக 2 மூடியுமே இந்த மாதிரி ரொம்ப கருப்பு இல்லாமல் திருகி எடுத்துடலாம். இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம இதோட சேர்த்துடலாம்.
மிக்சியிலே வந்து அரைச்சிக்கலாம். 2 தடவையாக கூட அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம், கொஞ்சம் அரிசி. கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஒரே தடவையாக போட்டுக்கலாம். அலம்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியே விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், கோட்ஸாக இல்லாமல். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி அரைச்சிருவோம். ரெண்டாவது அரைக்கிற போது திருப்பி மீதி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதுக்கு தாராளமாக 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு அவளுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து போட்டுக்கணும். நான் வந்து காமிக்கிறேன். நான் உப்பையுமே வந்து இதோட போட்டே அரைச்சிருவேன் எப்பயுமே. இப்போ இந்த மொத்தத்துக்கும் சேர்த்தே நான் வந்து ஒரு ஸ்பூன் நார்மல் ஸ்பூனால் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா கரைச்சி வச்சிடணும். கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு திரும்பவும் நமக்கு வந்து ஒரு 4-5 மணி நேரம் கிட்டே இது வந்து நல்லா பொங்கி வரணும். இட்லி மாவு எப்படி நம்ம புளிக்க வைப்போமோ அதே மாதிரி தான் ஓவர் புளிப்பு ஏறாமல் அரைச்சதுலேருந்து திரும்பி இப்போ நம்ம காத்தால ஒரு 10 மணிக்கு அரைக்கிறோம் அப்படின்னா ராத்திரி 7 மணிக்கு ஆப்பம் பண்ணுறதுக்கு ரொம்ப தயாராக ரெடி ஆகிடும். தேங்காயை சேர்த்து அரைக்கிற போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் எடுத்து கஷ்டப்படாமல் தேங்காயே சேர்த்து அரைச்சிடலாம். எப்போவுமே நான் இந்த மெத்தட் தான் பண்ணுவேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சுட்டு பொங்கிட்டு நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். அடுத்தது வந்து ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி நம்ம ரெடி பண்ணியாச்சு. மாவும் வந்து நல்லா பொங்கிடுது. இப்போ வந்து இதுக்கு ஒரு வெங்காயம் தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன். மீடியம் சைஸில் வந்து நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா தாராளமாக இருக்க பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இதுக்கு வந்து அதே மாதிரி மீடியமாக உள்ள ஒரு 5 தக்காளி எடுத்து, புளிப்புக்கு தேவை இல்லையா, அதனால 5 தக்காளி எடுத்து நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். காரத்துக்கு 2 மிளகா மட்டும் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவை அப்படின்னா நீங்கள் இன்னொன்று கூட கூடுதலாக எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வச்சாச்சு. இதில் வந்து இந்த பருப்பையும் மிளகாயும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வச்சு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி திக்காக நல்லா பைண்டிங்கும் ஆகும்.
ஹோட்டலில் பண்ணுற மாதிரி.
ஆமாம், ஹோட்டலில் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ஒரு சில பேருக்கு இதில் தேங்காயும் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். பட் இந்த மெத்தட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சு இது ஒரு கோல்டன் ப்ரௌனில் நம்ம வந்து வறுத்துக்கலாம். மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுது. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பருப்பு மேலே அப்படியே போட்டுடலாம். அரைக்கும் போது நல்லா சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா பருப்புமே வந்து இந்த வெங்காயத்தோட ஈரத்தில் நல்லா வந்து ஊறிடும். அதனால சீக்கிரமாக சட்னி வந்து மசிஞ்சிரும். ஏன்னா பருப்பு கொஞ்சம் தானே இருக்குது, அதனால இதோட சேர்த்தே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு கிளாஸ் பதத்துக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம இந்த சட்னிக்கும் தேவையான அளவு உப்பையே நான் எல்லாத்தையுமே இதிலே சேர்த்து போட்டுறேன். கல் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ நான் சால்ட்டே போட்டுறேன். ஒரு இந்த மாதிரி ஒரு நார்மல் ஸ்பூனால் 2 ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். உப்பு காரம் இது எல்லாமே அவாவாளோட தேவைக்கேற்ப தான். ஏன்னா ஒரு சில பேருக்கு அதிக காரம் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காரம் கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். நான் வந்து எல்லாத்துலேயுமே ஸ்வீட்டு காரம்லாம் நாங்கள் கம்மியாக தான் எடுத்துப்போம். கொஞ்சம் இதை நல்லா வதக்கிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் இவ்வளோ தூரம் வதங்கிருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நல்லா வந்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து இதோட சேர்த்து வதக்க வேண்டாம். அரைக்கிற போது அப்படியே ஃப்ரெஷ்ஷான பச்சை கொத்தமல்லியை அப்படியே சேர்த்து அரைக்கிற போது அந்த சட்னியோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். வதக்கிட்டோம்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி டார்க் ஆயிடும். இதையும் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி இது இல்லாமல் வேறு ஏதாவது குருமா அந்த மாதிரி தொட்டு நல்லா இருக்குமா ஆப்பத்துக்கு?
ஒரு சில பேருக்கு இந்த குருமா போட்டு தொட்டுண்டா பிடிக்கும். குருமா வந்து கொஞ்சம் குருமா சாப்பிட்ற போது ஹெவியா இருக்கும், ஆப்பமே ஹெவியா இருக்கும். நிறைய பேர் ஆப்பத்துக்கு தேங்காய் பாலை தொட்டுண்டு சாப்பிடுவா. நம்ம ஆத்துல எப்பவுமே வந்து எங்க அம்மாவும் அப்படி பண்ணதில்லை, இங்க பாட்டியுமே எங்க மாமியாரும் அப்படி பண்ணினதில்லை. தேங்காயவே சேர்த்து அதுலதான் அரைச்சி தான் பண்ணுவா. ஏன்னா அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஓவர் ஹெவியா இருக்காது. மார்னிங்ல நிறைய பேர் பண்ணுவா. நாம வந்து நம்ம ஆத்துல ராத்திரில தான் பண்ணுவோம். ஏன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் நடந்துட்டு படுத்துருவோம். காத்தால வேலையில சாப்பிடும்போது ரொம்ப ஹெவியா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி தூக்கம் வரும். அதனால தேங்காய் பால் உடம்புக்கு நல்லது, பட் ஹெவியா இருக்கும், கொஞ்சம் ஒரு மைல்டா கேரா இருக்கிற மாதிரி இருக்கும் நிறைய தொட்டுன்னு சாப்பிடும்போது. உங்களுக்கு அந்த மாதிரி ஓகே அப்படின்னா தேங்காயை இதுல சேர்த்து அரைச்சாலுமே ஃபர்ஸ்ட் பால் ரெண்டாவது பால் அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து அதையும் கூட அப்படியே தொட்டுண்டு சாப்பிடலாம். அதுல ஒரு சில பேருக்கு வந்து தேங்காய் பால்ல சில பேர் தேன் கலப்பா, சில பேர் வெல்லத்தை வந்து சுகர் சிரப் மாதிரி பண்ணி அந்த ஸ்வீட்டுக்காக அதை கலப்பா. ஒண்ணுமே இல்லாம ஹோட்டல்ல வெறும் பிளைன் தேங்காய் பால் மட்டும் வச்சிருக்கா. நான் வந்து அதுவுமே வந்து பார்த்துருக்கேன். அதனால உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்க அந்த மாதிரியும் தொட்டுண்டு சாப்பிடலாம். பட் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நாங்க வந்து இந்த மெத்தட் தான் எப்பவுமே பண்ற மெத்தடு. அதுதான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன். அபியுமே வந்து ரொம்ப நாளா வீடியோ போடலமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் குழந்தை பார்த்துட்டு வீடியோ எடுக்கவே முடியல, டைமே இல்லை. அதனால சரி ரொம்ப நாளா ஆப்பமும் கேட்டுட்டு இருக்காங்கிறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டுல வந்து தேங்காய் கொடுக்க ஆரம்பிச்சதுனால சரி கொடுக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டா குழந்தைக்கு 3 மாசம் ஆயிட்டு 4வது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால தான். இதுக்குன்னு கொஞ்சம் வதங்கட்டும் பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து வதக்கியாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா வந்து இதோட இப்போ உப்புமே தேவையான அளவுக்கு இதில் போட்டுட்டேன். இப்போ இதை ஜாரில் மாற்றிட்டு இதை கொத்தமல்லி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து அரைச்சிட்டு அடுத்தது ஆப்பம் பண்ணும்போது பார்க்கலாம்.
இப்போ சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. கடுகு கருவேப்பிலையும் நான் வந்து தாளித்து கொட்டிட்டேன். சட்னி வந்து ரெடி ஆகிடுது. அதை மூடி வச்சிடலாம். அடுத்தது வந்து மாவு இந்த அளவுக்கு பொங்கி ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் இதோட சேர்த்து அரைக்கிற போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக இந்த வேறு பாத்திரத்துக்கு கொஞ்சம் மாற்றிக்கலாம். இந்த ஒரு தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம இதில் இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்தோலிய கடாய் எடுத்துக்கோங்க. அடி கனமான கடாய் எடுத்துக்கிற போது குழிவாக இருக்கிறதுல அது இது வந்து இந்த ஆப்ப கடாய் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, இது வந்து நான் வாங்கலை.
இது ஆப்பக்குழி.
சோழனில் வந்து இந்த மாதிரி சாமான் வாங்கும்போது ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பா அந்த பாயிண்ட்ஸுக்கு, அதுக்கு கொடுத்தது தான். நான் இதுலேயும் பண்ணுவேன். நார்மலாக கனமாக இருக்க இதுக்கு இது வர்றதுக்கு முன்னாடி அதில் தான் நான் வந்து பண்ணினேன். இந்தோலிய பாண்லி கனமாக குட்டியாக ஒன்று இருக்கும், அதில் தான் வந்து அதில் பண்ணும்போது இந்தோலிய பாண்லியில் பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிடணும். தடவிட்டு அதில் விடணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் எடுக்க வரும். இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் நம்ம லிக்விட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் விட்டுட்டு நம்ம நல்லா வந்து இப்படி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு ரொட்டேட் பண்ணினோம்னா சுற்றி வந்து இதுவாகிடும். நடுவில் மட்டும் ஒரு மாதிரி அப்படியே இந்த தேங்குற மாவு வந்து ஒரு மாதிரி உப்பிண்டு ரொம்ப சூப்பராக வந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னா விட்டுக்கலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கனால அதுவே ஒரு ஆயில் பிரியிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் வந்து கொஞ்சமாக சுத்தமாக எண்ணெயே சேர்க்காம இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு வந்து எண்ணெய் பசையே இருக்காது. அதனால கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப் அங்கே இங்கேயே விட்டுருக்கேன். திருப்பி போடுற வேலை இல்லை. அதனால மேலே வந்து இந்த மாதிரி இதோட லிட்டை போட்டு மூடிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இது வந்து ஒரு 3-5 நிமிஷம் கிட்ட அப்படியே இருக்கட்டும். திருப்பும் போது நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வெந்திருக்கோம், ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். உங்களுக்கு வெந்திருது அப்படின்னாலே இந்த மாதிரி ஓரத்தில் தூக்கின்னு வந்துடும். நடுவுலலாம் ஒரு ஒரு ஹோல் இந்த மாதிரி அங்கங்கேயும் வந்துடும். ஓரத்தில் நமக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டனில் இருக்கும். இப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
இதை ஒரு தூக்கி காட்டு.
கீழே வந்து லேசான கோல்டன் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நடுவில் மட்டும் அங்கங்கேயும் ஒரு பபுள்ஸ் இருக்கும், ஏன்னா சென்டரில் செய்யறதுனால. இதையே நம்ம இந்தோலிய பாண்டியில பண்ணும்போது இன்னும் குழிவாகவும் கொஞ்சம் இதுவாகவும் வரும். அதுலேயும் பண்ணலாம்.
இதே மாதிரி நம்ம இன்னொரு 2 பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு விடும்போதே ஒரு மாவு நல்லா ரெடியாக இருக்குன்னா ஒரு பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு 3 ஆப்பம் கிட்ட பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுது. சட்னியும் வந்து ரெடி ஆகிடுது. இதே ரேஷியோவில் இந்த மாதிரி தேங்காய் அதிலே சேர்த்து அரைச்சி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நார்மல் கடாயிலையும் பண்ணலாம். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3-4 மணி நேரம் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து நல்லா சுட சுட இருக்கிற வெந்நீரில் வந்து அரிசியை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து அரிசியை ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா 2 மணி 3 மணி நேரம் ஊற வேண்டிய அரிசி 1 மணி நேரத்தில் ஊறிடும். உளுந்தும் வெந்தயத்தையும் மட்டும் தனியாக ஊற வச்சிருங்க, அது நார்மல் வாட்டரில் 1 ஹவர்லேயே ஊறிடும். ஆனால் அரிசியை மட்டும் நீங்கள் நல்லா சுட சுட இருக்க வெந்நீர் விட்டு ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் ஊறிடும், சீக்கிரம் புளிப்பும் ஏறிடும், ரொம்ப சாஃப்ட்டும் ரொம்ப நல்லா கிடைக்கும். பருப்பும் உளுந்துக்கும், அதாவது வெந்தயத்துக்கும் உளுந்துக்கும் 1 மணி நேரம் டைம் அதிகம், அதுவே நமக்கு போதும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. எங்கள் அம்மா கூட அந்த மாதிரி வெந்நீரில் ஊற வச்சு பண்ணுவா. கொஞ்சம் டைம் ஊறுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற போது இந்த மாதிரி மெத்தடில் ஆப்பம் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.